சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம் நண்பர்களே, சுவாரஸ்யமான இந்த செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவ மாணவிகள்கிட்ட கேட்டால் நீங்கள் என்னவா மாற விரும்புறீங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஒரு டாக்டராக மாற விரும்புகிறேன்னு சொல்லி நிறைய மாணவர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படித்தான் ஒரு மாணவி பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது டாக்டர் கனவோடு இருந்திருக்காங்க. நான் நல்லா படித்து நீட் எக்ஸாம் எழுதி கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் ஒரு டாக்டராக மாறுவேன்னு சொல்லி லட்சிய பாதையில் பயணம் செய்யணும்னு சொல்லி அவங்க கனவோடு இருந்திருக்காங்க. கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த ரிதுபர்ணா என்ற ஒரு மாணவி பள்ளிக்கூடம் படிச்சுட்டு வராங்க. அவங்க +2 முடிக்கும் பொழுது நான் நீட் எக்ஸாம் எழுத போகிறேன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா கிட்ட ஆர்வமாக சொல்லியிருக்காங்க. அவங்க 10th படிக்கும் போதிலிருந்தே அவங்க அப்பா அம்மா கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறது உண்டு, நான் கண்டிப்பாக டாக்டராக தான் மாறுவேன், என்ன வேறு எந்த படிப்புக்கும் நீங்கள் படிக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லி திட்டவட்டமாக சொல்லுவாங்க. சரிம்மா, நீ நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணு, கண்டிப்பாக நீ செலக்ட் ஆகிடுவ, நீ ஆர்வமாக இருக்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரிதுபர்ணாவும் தன்னுடைய மருத்துவ கனவை நோக்கி பயணம் செய்கிறதுக்கு நீட் எக்ஸாமை எழுத போனாங்க. நீட் எக்ஸாமும் எழுதுறாங்க. ஒரு கட்டத்தில் நீட் எக்ஸாமில் அவங்க தோல்வியை சந்திக்கிறாங்க. நான் வந்தால் ஒரு டாக்டராக தான் வருவேன், படித்தா டாக்டர் தான் படிப்பேன்னு சொன்னியே, இப்போ என்னாச்சு? நீட் எக்ஸாமில் நீ தோல்வியை சந்திச்சிட்ட, நீட் எக்ஸாம்லேயே உன்னால் கிளியர் பண்ண முடியல, நீ எப்படி மருத்துவராக மாறுவேன்னு சொல்லி கூட படித்த மற்ற மாணவ மாணவிகள்லாம் ரிதுபர்ணாவை கிண்டலும் கேலியும் பண்ணியிருக்காங்க. இதனால் ரொம்ப தோண்டு கிடந்த ரிதுபர்ணாவுக்கு அவங்க அப்பா அம்மா, சரி விடுமா, நீ கண்டிப்பாக மருத்துவராக வருவ, நீ மறுபடியும் நீட் எக்ஸாம் எழுத அப்படின்னு சொல்லும் பொழுது ரிதுபர்ணாவுக்கு மனசுக்குள்ள ஒரு உற்சாகம் கிடைச்சிருக்கு. பொதுவாக பிள்ளைகள் தோல்வியை சந்திக்கும் பொழுது மற்றவர்களோடு சேர்ந்து பெற்றவர்களும் அந்த பிள்ளையை திட்டக்கூடாது, அப்படி திட்டுனா அந்த பிள்ளைக்கு மனசு உடஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லி ரிதுபர்ணாவோட அப்பா அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் தன்னுடைய மகள் மருத்துவராக மாறணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அவங்க கனவை நினைவேற்றணும், நீ மறுபடியும் நீட் எக்ஸாம் எழுது, நான் உனக்கு செலவு பண்ணுறங்கிற மாதிரி அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க. இத்தனைக்கும் ரிதுபர்ணாவோட அப்பா அம்மா வீட்டில் ஒன்றும் வசதி வாய்ப்பு கிடையாது. ஒரு முறை நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு அவங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ண வேண்டும். மறுபடியும் அவங்க நீட் எக்ஸாம் எழுதணும்னா மறுபடியும் லட்சக்கணக்கில் பணம் செலவாகணும்னு சொல்லி ரிதுபர்ணா தோண்டு போய் கிடக்கிறாங்க. +2 எக்ஸாமில் ஸ்கூல்லேயே நல்ல மதிப்பெண் பெற்ற ரிதுபர்ணா நீட் எக்ஸாமில் ஜெயிக்காம போனது உண்மையாலுமே எல்லாருக்கும் வருத்தம் தான். இருந்தாலும் ரிதுபர்ணா தோண்டு கிடக்கிற சூழ்நிலையில அவங்க ஆசிரியர்கள் கூப்பிட்டு, இங்க பாருமா, நீ நல்லா படிக்கிற பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு மருத்துவராக மட்டும்தான் போகணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடாது, நீ வந்து வேற ஒரு துறையே இல்லையா, ஏன் நீ இன்ஜினியரிங் போ அப்படின்னு சொல்லி அவங்க ஆசிரியர்கள் சொல்லும்போது அந்த ஐடியாவை ரிதுபர்ணா ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட சொல்லும்போது கூட அவங்களும் அதான் சொன்னாங்க, இங்க பாருமா, நீ நல்லா படிக்கிற பொண்ணு, உனக்கு மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருந்திருக்கு, அது ஒன்றும் தப்பு கிடையாது, இருந்தாலும் நீ ட்ரை பண்ண, கிடைக்கலங்கிறதுக்காக உன் மனசு தோண்டு போகக்கூடாது, நீ வேற ஒரு துறையை சேர்ந்து போ அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா சொல்றதை கேட்டு ரிதுபர்ணா இன்ஜினியரிங் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருக்காங்க. நான் ஒரு டாக்டரா மாறணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீட் எக்ஸாம் எழுதின ரிதுபர்ணாவுக்கு தோல்வி கிடைச்சதால மனம் முடிஞ்சு போயிருக்காங்க.
அதுக்கப்புறமா அவங்க அப்பா அம்மாவும் சக நண்பர்கள் சொல்லி சில வார்த்தைகளை சொல்லி தேற்றிருக்காங்க. பொறியியல் படிக்குமாறு அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதனால அவங்க ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் அட்மிஷன் போட்டு அங்கே சேர்ந்து படிக்கிறாங்க. மங்களூர்ல இருக்கிற சாயத்ரி பொறியியல் மற்றும் மேலாண்மை கல்லூரியில் ரொபாட்டிக்ஸ் ஆட்டோமேஷன் பொறியியல் படிப்புல சேர்ந்து அவங்க படிச்சுட்டு வராங்க. படிப்புல சுட்டியா இருக்கிற ரிதுபர்ணா ஒரு கட்டத்தில் தான் மருத்துவராக வேண்டும் என்ற கனவை ஒத்தி வச்சுட்டு ஒரு சிறந்த இன்ஜினியரா வரணும்னு சொல்லி அந்த கனவுல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, படிக்கிற பிள்ளை எங்கிருந்தாலும் நல்லா படிக்கும்பாங்க. அதுபோலதான் ரிதுபர்ணாவும் எந்த துறையில அவங்க கால் பதிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த துறையில அவங்களுக்கு இடம் கிடைக்காம போனதால அவங்க மாற்றுத்துறையை செலக்ட் பண்ணி அதுலயும் நல்லா படிக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது பொறியியல் பாடத்துல சிறந்து விளங்கினாங்க. பொறியியல் கல்லூரியில படிச்சுட்டு வந்த ரிதுபர்ணா கல்லூரி நண்பர்களோடு சேர்ந்துகிட்டு பாக்கு மரங்களுக்கு பூச்சிக்கொல்லி தெளிக்கும் கருவி, பாக்கு அறுவடை மற்றும் தரம் பிரிக்கும் ரோபோ கருவி ஆகியவற்றை இவங்க தயாரிச்சிருக்காங்க. ரிதுபர்ணா பொறியியல் துறையில நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிட்டு வர்றதை பார்த்து அந்த கல்லூரி நிர்வாகமே அசந்து போயிட்டாங்க. கண்டிப்பா ரிதுபர்ணா பிற்காலத்துல ஒரு பெரிய சயின்டிஸ்டா வருவாங்கன்னு சொல்லி அவங்க நம்பிக்கையா இருந்தாங்க. ரிதுபர்ணா கண்டுபிடிச்ச ஒவ்வொரு பொறியியல் படைப்புகளையும் அந்த கல்லூரி நிர்வாகமே அசந்து போற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பா வடிவமைப்பாங்க. ஒரு முறை இவங்களுடைய கண்டுபிடிப்பெல்லாம் கோவாவில் நடக்கிற ரோபாட்டிக்ஸ் சர்வதேச மாநாட்டில் பதக்கம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி அந்த கல்லூரி நிர்வாகம் பேசுறாங்க. ரிதுபர்ணா போன்று ஒரு மாணவி எங்க கல்லூரிக்கு வந்தது நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். எங்க கல்லூரிக்கு நிறைய பரிசுகள் நிறைய பதக்கங்கள் கிடைக்குதுன்னா அதுக்கு காரணம் ரிதுபர்ணா தான் சொல்லி அந்த பெண்ணை ரொம்ப பாராட்டியிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் அந்த கல்லூரி நிர்வாகம் ரிதுபர்ணா கண்டுபிடிச்ச அந்த பொறியியல் படைப்புகளை மாநாட்டில் வைக்கும் பொழுது சிங்கப்பூர், ஜப்பான், சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளைச் சேர்ந்த ரொபாட்டிக்ஸ் நிபுணர்களின் அறிமுகம் ரிதுபர்ணாவுக்கு கிடைச்சிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் ரிதுபர்ணாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய ரொம்பவும் ஆடம்பரமான கார் நிறுவனமான ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிறுவனம் ரிதுபர்ணாவுக்கு வேலை கொடுத்திருக்காங்க. ஆரம்பத்தில் ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிறுவனத்தில் ஜெட் இன்ஜின் தயாரிப்பு நிறுவனத்தை கூட இன்டர்ன்ஷிப்பாக ஓராண்டு பணியாற்றும் வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதற்காக ரிதுபர்ணாவுக்கு வருஷத்துக்கு மட்டும் 39 லட்சம் சம்பளம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த பயிற்சி காலத்துல ரிதுபர்ணா தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்தி கடுமையா உழைச்சிருக்காங்க. ஜெட் விமானத்தின் இன்ஜின் தயாரிப்பு பிரிவுல இவங்க ரொம்பவே திறமையா பணியாற்றுறதுக்காக இவங்களை பர்மனண்ட் ஆக்கியிருக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிறுவனம். ரிதுபர்ணாவின் திறமையை பார்த்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிறுவனம் மிரண்டு போயிட்டாங்க. இந்த பெண்ணை பர்மனண்டா நம்ம வேலைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லி இப்போ ரிதுபர்ணாவுக்கு பர்மனண்டா வேலையை போட்டு கொடுத்துருக்காங்க. ரிதுபர்ணாவுக்கு வருஷத்துக்கு மட்டும் 74 லட்சம் சம்பளம் கொடுக்கும்படி அந்த நிறுவனம் வழிவகை செஞ்சிருக்கு. ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிறுவனத்துல நான் வேலை அமர்த்தப்பட்டேன் அப்படிங்கிற அந்த பணி நியமன கடிதத்தை கொண்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட காட்டும் பொழுது அவங்க அப்பா அம்மா பயங்கரமா சந்தோஷப்பட்டாங்களாம். நீட் எக்ஸாம்ல தோல்வியை சந்தித்த ரிதுபர்ணா அடுத்ததா பொறியியல் துறையில செலக்ட் பண்ணி அங்க திறமையா படிச்சதால இன்னைக்கு மாசத்துக்கு அவங்க லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் உலகத்திலேயே பிரபலமா இருக்கக்கூடிய ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிறுவனத்துல அவங்க ஒரு முக்கியமான வேலையில அமர்த்தப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வருஷத்துக்கு மட்டும் 74 லட்சம் சம்பளமா கொடுக்கப்படுதுன்னு சொல்லி அவங்களுக்கு புள்ளி விவரத்தை சொல்றாங்க.
ரிதுபர்ணாவோட இந்த செய்தி வலைதளத்தில் வேகமாக பரவி ஏராளமானோர் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்த வண்ணம் இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் கர்நாடகா சட்டப்பேரவைத் தலைவர் டியு காதர், மங்களூருவை சேர்ந்த எம்பி, எம்எல்ஏக்கள் எல்லாருமே, கல்லூரி பேராசிரியர்கள் எல்லாமே சேர்ந்து ரிதுபர்ணாவை மனதார பாராட்டிருக்காங்க. ரிதுபர்ணாவை சந்தித்து அந்த பெண்ணுக்கு கிரீடம் வச்சு மாலை போட்டு மரியாதை செலுத்திருக்காங்க. கர்நாடக சட்டப்பேரவை தலைவரே நேரில் போயிட்டு ரிதுபர்ணாவுக்கு மைசூர் தலைப்பாகை, சால்வை, பூங்கொத்து கொடுத்து பாராட்டிய விவகாரம் இன்னைக்கு கர்நாடகா முழுவதும் பேசு பொருளா மாறி இருக்கு. இது சம்பந்தமா ரிதுபர்ணா கூறும் பொழுது, என்னை பொறுத்தவரை தோல்விகளை கண்டு அச்சப்படாமல் இளைஞர்கள் புதிய துறைகளில் உற்சாகத்துடன் போராடினால் நிச்சயம் இமாலய வெற்றி கிடைக்கும். நான் எனது மருத்துவர் கனவை சிதைந்த போதும் துவளாமல் வேறு துறையில் ஆர்வத்தோடு இயங்கினேன். இப்போது இளம் பொறியாளராக படிப்பை முடிக்கும் முன்பே 72 லட்சம் சம்பளத்துக்கு வேலை செய்கிறேன். என்னுடைய பெற்றோர்களின் ஆசையையும் என்னுடைய ஆசிரியர்களின் ஆசையையும் நிறைவேற்றிருக்கிறேன் என்று ரிதுபர்ணா சொல்றாங்க. 20 வயதிலேயே சாதித்த ரிதுபர்ணாவை சமூக வலைதளத்தில் ஏராளமான இளைஞர்களும் கல்வியாளர்களும் பாராட்டிட்டு வராங்க. ஏன்னா வருஷத்துக்கு 72 லட்சம் சம்பளத்தோடு ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிறுவனத்துல இன்னைக்கு அவங்க பொறியாளராக வேலை பார்க்கறது உண்மையாலுமே வியப்பை ஏற்படுத்துது. அதுவும் 20 வயதிலே சாதித்த ரிதுபர்ணாவை எல்லாரும் பாராட்டும் பொழுது நாமளும் பாராட்டாம இருக்க முடியல. பொதுவா இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் அனைவரும் நான் மருத்துவராக மாறுவேன், டாக்டரா போவேன்னு சொல்லி கனவு காண்றாங்க. ஒருவேளை அவங்க நீட் எக்ஸாமில் ஃபெயிலாக போயிட்டா கூட அவங்க உயிரை மாச்சிக்கிற அளவு கூட அவங்க தவறான முடிவு எடுக்கிறாங்க. ரிதுபர்ணாவோட இந்த முடிவு உண்மையாலுமே தவறான பாதையில போறோம் மாணவ மாணவிகளுக்கு ஒரு பாடமாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும்னு சொல்லி நாம நம்புறோம். பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுது நான் ஒரு டாக்டரா தான் மாறுவேன்னு சொல்லி கனவு கண்டுகிட்டு இருந்த ரிதுபர்ணாவுக்கு தோல்வியை கொடுத்தது நீட் எக்ஸாம். அதன் பிறகு அவங்க வேறொரு துறையில சாதனை படைச்சு இன்னைக்கு 20 வயசுல வருஷத்துக்கு 72 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற அளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு மாற்றுப்பாதை ஏற்படுத்தி கொடுத்த அவங்க பெற்றோர்களுக்கும் அவங்க ஆசிரியர் பெருமக்களுக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர நோட்டிஃபிகேஷன் பெல்லை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல் சிம்பலை மறக்காம கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தடுத்த உண்மை சம்பவத்தில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.